முயண்டால் முடியாது இல்லை மீலா விட்டால் உனக்கு என்று ஏதும் இல்லை வேணும் கம்ப்யூட்டர் நீங்க எக்ஸாம் தமிச்சா நான் என்ன வீடியோ கூட ஷேர் பண்ணிக்கிறேன் நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி எஸ் எஸ் எல் கண்டக்ட் பண்ற ஜூனியர் இன்ஜினியர் அது இல்லாமல் ரயில்வே ரெக்யூட்மெண்ட் போர்டுல கண்டக்ட் பண்ற ஜூனியர் இன்ஜினியர் இந்த ரெண்டு எக்ஸாமோட சிலபஸ் எக்ஸாம் பேட்டர் இதெல்லாம் எப்படி இருக்கும் ஒரே மாதிரியான டாபிக்ல இருந்து கொஸ்டின் வருமா அது மட்டும் இல்லாமல் ஒரே மாதிரியான டைம்ல நீங்க ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ரெண்டு எக்ஸாம் போக்கஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது பேசிக் ஐடியா தான் முக்கியமா வந்து பார்த்தோம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இன்ஜினியரிங்கோ இல்ல டிப்ளமோவோ கம்ப்ளீட் பண்ணிட்டு இந்த மாதிரியான ஜூனியர் இன்ஜினியர் போஸ்ட் ட்ரை பண்ணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேத்துக்கு இந்த வீடியோ ரெண்டு எக்ஸாமோட எக்ஸாம் பேட்டர்ன் சிலபஸ் இதெல்லாம் என்ன மாதிரியான டிஃபரன்ஸ் இருக்கு உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னா ஒரே டைம்ல ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு தெரிஞ்சிக்க இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் எஸ்எஸ்சியில் கனெக்ட் பண்ண ஜூனியர் இன்ஜினியர் அதாவது ஸ்டாஃப் செலக்ஷன் கமிஷன்ல இருந்து நிறைய வெரைட்டி ஆஃப் எக்ஸாம் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணாங்க உங்களுக்கு வந்து பார்த்தா எம்டிஎஸ்ல இருந்து அது மட்டும் இல்லாமல் பார்த்தா சிஜிஎல் சிஹெச்எஸ்எல் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கான்ஸ்டபுளுக்கான வேகன்சி எஸ்ஐக்கான வேகன்சி இந்த மாதிரி நிறைய வேகன்சி இருக்கு இதுல டெக்னிக்கலுக்கான வேகன்சி அப்படின்னு இந்த ஜூனியர் இன்ஜினியருக்கான வேகன்சி தான் உங்களுக்கு இது வந்து பார்த்தா நிறைய டிபார்ட்மெண்ட்ல ஒரு ஜூனியர் இன்ஜினியர் போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு இப்ப எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா சென்ட்ரல் பவர் வாட்டர் டிபார்ட்மெண்ட்ல அது மட்டும் மிலிட்டி சர்வீஸ்ல போஸ்டல் டிபார்ட்மெண்ட் இந்த மாதிரி வந்து பார்த்தா நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கும் அதுல வந்து உங்க எலிஜிபிளுக்கு தகுந்த மாதிரி அதாவது இ முடிச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு டிபார்ட்மெண்ட்ல இல்ல ஹோல்டர்ஸ்னா அதுக்கு தகுந்த மாதிரி இதுவே இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இல்ல டிப்ளமோ பிளஸ் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்னா அதுக்கேத்த மாதிரி அந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல போஸ்டிங் வந்து பண்ணுவாங்க இப்ப மெக்கானிக்கல் இன்ஜினியர் ட்ரிபிள் இவங்களுக்கு மட்டும் ஒரு சில வேகன்சி இருக்கும் சிவில் முடிச்சவங்களுக்கு ஒரு சில வேகன்சி இருக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட்ல இந்த மாதிரி வந்து என்ன எலிஜிபிளோ அது மட்டும் என்ன எக்ஸாம் கிளியர் பண்றீங்களோ அதை பேஸ் பண்ணி போஸ்டிங் வந்து போடுவாங்க ஒவ்வொரு டிபார்ட் டிபார்ட்மெண்ட்லயும் வந்து பார்த்தோம்னா ஜூனியர் இன்ஜினியருக்கான போஸ்டிங் தான் போடுவாங்க அடுத்து ப்ரமோஷனல் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் இந்த மாதிரியான போஸ்டிங் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு சோ இது வந்து நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கும் அந்த டிபார்ட்மெண்ட்ல ஏதாவது ஒண்ணுல உங்களோட எலிஜிபிளுக்கு தகுந்த மாதிரி ஜூனியர் இன்ஜினியர் வந்து நீங்க ஆகலாம் இதுவே ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ற ஜூனியர் இன்ஜினியர் இது வந்து பார்த்தா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் தான் வந்து ஜூனியர் இன்ஜினியர் போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு இதுல வந்து பார்த்தோம்னா டிசைன் டிபார்ட்மெண்ட் இருக்கும் இது மட்டும் இல்லாமல் பிரிட்ஜ் இருக்கும் உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா ப்ராடக்ட் யூனிட் இருக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இருக்கும் அதுல ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்ல உங்க எலிஜிபிள் பிளஸ் என்ன போஸ்டுக்கு நீங்க அப்ளை பண்ணிட்டீங்க அதை பேஸ் பண்ணி போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு ஏன்னா ரயில்வே எக்யூட்மெண்ட் போர்டோட ஜூனியர் இன்ஜினியர் பொறுத்த ஜூனியர் இன்ஜினியர்க்கான வேகன்சி மட்டும் இல நிறைய வெரைட்டி ஆஃப் வேகன்ஸி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க இப்போ வந்து ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து பார்த்தா ஜூனியர் இன்ஜினியர் கீழ ஜூனியர் இன்ஜினியருக்கான வேகன்சி இதுல வந்து பார்த்தா சிஎம்ஏ அப்படிங்கிற ஒரு வேகன்சி இருக்கும் அதாவது கெமிக்கல் மேட்லஜிக்கல் அசிஸ்டன்ட் அப்படிம்பாங்க அப்புறம் டிஎம்எஸ் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்கும் டிபோர்ட் மெட்டீரியல் சூப்பரண்ட் அப்படிம்பாங்க ஐடி ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு வேகன்சி இருக்கும் ஸோ இந்த மாதிரி நாலு டைப் ஆஃப் வேகன்சி இருக்கும் எலிஜிபிளும் வந்து பார்த்தா ஒவ்வொரு வேகன்சிக்குமே டிஃபரெண்டா இருக்கும் உங்களுக்கு பட் சாலரிவைஸ் வந்து பார்த்தா எல்லாத்துக்கும் ஈக்குவலா சாலரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கார்டு பட் எலிஜிபிள் அப்படின்னு ஒவ்வொரு போஸ்டிங்கும் டிஃபரெண்டா இருக்கும் உங்களுக்கு இதுவே எஸ் எஸ் ஜூனியர் இன்ஜினியர் அப்படின்னு இதுல ஜூனியர் ஓன்லி இன்ஜினியர் போஸ்டிங் மட்டும் தான் போடுவாங்க உங்களுக்கு பட் அதில் வந்து பார்த்தா டிப்ளமோ ஹோல்டர்ஸ்க்கு தனியாக வேகன்சி டிப்ளமோ பிளஸ் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தனியா டிபார்ட்மெண்ட் இருக்கு உங்களுக்கு இல்ல இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தனியா வேகன்சி வந்து ஃபில் பண்ணுவாங்க உங்களுக்கு இதுக்கான எலிஜிபிள் அதாவது எஸ்எஸ்சி ஜூனியர் இன்ஜினியர் பொறுத்தவரையும் யார் யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் நினைக்கிறாங்க ஜூனியர் இன்ஜினியர் அப்படின்னா இன்ஜினியரிங் முடிச்சவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க பட் இந்த போஸ்டிங்க்கு வந்து பார்த்தா டிப்ளமோ ஹோல்டர்ஸும் அப்ளை பண்ணலாம் அதாவது டிப்ளமோ முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம் இல்லை இன்ஜினியர் முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம் இப்ப வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு முக்கியமா டிப்ளமோ பொறுத்தவரையும் டிரிபிளி மெக்கானிக்கல் சிவில் இந்த மூணு டிபார்ட்மெண்ட்ல இது ரிலவென்ட் கொஸ்டின் தான் வரும் உங்களுக்கு இதுவே இன்ஜினியரிங்கும் மெக்கானிக்கல் இந்த மூணு டிபார்ட்மெண்ட் முடிச்சவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும் இது என்ன மாதிரி எலிஜிபிள் கேப்பாங்க அப்படின்னு பார்த்தா ஒன்னு இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் அப்படினா டிப்ளமோ பிளஸ் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரி கூட வந்து பார்த்தா ஒரு சில டிபார்ட்மெண்ட்ல வேகன்சி வந்து ஃபில் பண்ணுவாங்க உங்களுக்கு உங்களுக்கு என்ன மாதிரி எலிஜிபிள் இருக்கோ அது அதுக்கு தகுந்த மாதிரினா டிபார்ட்மெண்ட்ல ஜாப் கிடைக்கறக انا வாய்ப்பு கிடைக்க. பட் மூணு டிபார்ட்மெண்ட் முடிச்சவங்க மட்டும் அப்ளை பண்ண முடியும். பட் டிப்ளமோவும் முடிச்சிருக்கலாம் இல்ல இன்ஜினியரிங்கும் முடிச்சிருக்கலாம். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தா ட்ரிபிள் இ மெக்கானிக்கல் சிவில் டெக்னிக்கல் क्वेश्चन இந்த மூணு டாபிக்கில தான் வரும் உங்களுக்கு. ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு பதினெட்டு வயசுல இருந்து வந்து பாத்தோம்னா நீங்க முப்பது வயசு வரையும் இந்த மாதிரியான எக்ஸாம்க்கு ட்ரை பண்ணி பாக்கலாம் அதுக்கப்புறம் உங்களோட கேட்டகரி பொறுத்து இன்னும் ரிலாக்சேஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு இதுவே ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுல கண்டக்ட் பண்ற ஜூனியர் இன்ஜினியர் பொறுத்தவரையும் நாலு டைப் ஆஃப் வேகன்சி இருக்கு உங்களுக்கு ஜூனியர் இன்ஜினியர் ஜூனியர் இன்ஜினியர் ஐடி ஆஃபீஸர் அப்புறம் சிஎம்ஏ அப்புறம் டிஎம்எஸ் அப்படிங்கிற நாலு வேகன்சி இருக்கு இதுக்கு ஜூனியர் இன்ஜினியருக்கு வந்து பார்த்தா டிப்ளமோ ஹோல்டர்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம் நீங்க எந்த டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் இந்த மாதிரியான போஸ்டிங் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்க டிப்ளமோ இன் டூ லண்டை முடிச்சிருந்தா கூட இந்த மாதிரியான போஸ்டிங் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்ல வந்து

பர்சன்டேஜுக்கு மேலே வச்சிருக்கணும் நீங்கள் நெக்ஸ்ட் வந்து பார்த்தா டிஎம்எஸ் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்கு இதுக்கு வந்து டிப்ளமோ ஹோல்டர்ஸ் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும் உங்களுக்கு இது வேகன்சி அப்படின்னு எடுத்தால் ஜூனியர் இன்ஜினியருக்கு அதிக அளவு வேகன்சி இருக்கும் மற்ற போஸ்டிங்லாம் வந்து பார்த்தா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு பட் எலிஜிபிள் இருக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு ஸ்டார்டிங்ல ஒரு நல்ல சேலரி வாங்கணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியை வந்து பார்த்தோம்னா ஒரு முப்பத்தாயிரத்துக்கு மேலே இருக்கும் உங்களுக்கு ஜாப் பெர்மனன்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ரெண்டுமே வந்து பாத்தோம்னா உங்களுக்கு டிப்ளமோ ஹோல்டுக்கு அதிகப்படியான இம்பார்டன்ஸ் வந்து நீங்க டிப்ளமோ படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா கவர்மெண்ட் ஜாப் போகணும் அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸாம்லாம் ட்ரை பண்ணி பாக்கலாம் எஸ்எஸ் சி ஜூனிய இன்ஜினியர் பார்த்தா இங்கிலீஷ் அது மட்டும் ஹிந்தி ரெண்டு லாங்குவேஜ்ல தான் கண்டக்ட் பண்றாங்க மேபி ஃபியூச்சர்ல தமிழ்ல வர்றதுக்கான வாய்ப்புகள் இதுவே ரயில்வே ரிக்ரூட்மெண்ட் போர்ட் வர ஜூனியர் இன்ஜினியர் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அதாவது லாங்குவேஜ் போத்தவரையும் தமிழ்ல கூட எழுதலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க கிட்டத்தட்ட பதினஞ்சு லோக்கல் குடுக்குறாங்க ஆப்ஷன் பேஸ்ல வந்து பண்ணிக்கலாம் சப்போஸ் நீங்க தமிழ் மீடியம்லாம் டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணிக்கீங்க அப்படின்னா

டெக்னிக்கல் அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னா காமன் டாபிக் ரெண்டுக்குமே இம்பார்ட்டன்ஸ் வந்து ரயில்வே ரயில்வேக்யூப்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ண ஜூனியர் இன்ஜினியர் பொறுத்தவரையும் எஸ்எஸ் கண்டக்ட் பண்ண ஜூனியர் இன்ஜினியர் பொறுத்தவரையும் உங்களுக்கு மூணே மூணு டிபார்ட்மெண்ட் முடிச்சவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும் உங்களுக்கு டாப்பிக்கும் வந்து பார்த்தா அது மூணு ரெலவென்டா தான் இருக்கும் உங்களுக்கு இதுல பேப்பர் ஒன் பேப்பர் டூ அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உங்களுக்கு பிசிக்கல் டெஸ்ட் வந்து பார்த்தா ஒரு சில போஸ்டிங் இந்த பிஆர்ஓ அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்கும் அதுக்கு மட்டும் இருக்கும் உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்தா நார்மலா டாக்குமெண்ட் வெரிபிகேஷன் அதுக்கப்புறம் போஸ்டிங் இந்த மாதிரி வந்து போடுவாங்க உங்களுக்கு பேப்பர் ஒன் பொறுத்த வரையும் பார்த்தோம்னா உங்களுக்கு என்னென்ன டாப்பிக்ல இருந்து கொஸ்டின் வருது அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து காமனா ரெண்டு டாப்பிக்ல இருந்து வருது உங்களுக்கு ஒன்னு ரீசனிங் ரெலவென்டான கொஸ்டின் நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ஜென்ரல் அவர்னஸ் ரெலவென்டான கொஸ்டின் வருது உங்களுக்கு ரெண்டுமே வந்து பார்த்தா ஒரு ஐம்பது ஐம்பது மார்க் கேக்குறாங்க உங்களுக்கு ஐம்பது ஐம்பது கொஸ்டின் கேக்குறாங்க உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்தா டெக்னிக்கல் கொஸ்டின் வந்து டெக்னிக்கல் பொறுத்த வரையும் பார்த்தா பார்ட் ஏ பார்ட் பி பார்ட் சி அப்படிமாங்க பார்ட் ஏ வந்து பார்த்தா எலக்ட்ரிக்கல் வரும் உங்களுக்கு இதுவே பார்ட் பி சிவில் பார்ட் சி வந்து பார்த்தா மெக்கானிக்கல் இந்த மாதிரி கேட்டிருப்பாங்க நீங்க என்ன டிபார்ட்மெண்ட் கம்ப்ளீட் பண்ணிக்கணும் அதுக்கேற்ற மாதிரி என்ன பேப்பர்ஸ் வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம் சோ உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் பேப்பர் ஒன் பொறுத்த வரையும் பார்த்தா உங்களுக்கு வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு டெக்னிக்கல் இம்பார்டன்ஸ் கொடுத்துருக்காங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு காமன் டாபிக் இம்பார்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க சோ டோட்டலா காமன் டாபிக்ல இருந்து ஒரு நூறு கொஸ்டின் வருது டெக்னிக்கல் கொஸ்டின் வந்து நூறு கொஸ்டின் வருது இது நீங்க என்ன டிபார்ட்மெண்ட் எடுத்துருக்கீங்களோ அதை பொறுத்து டெக்னிக்கல் கொஸ்டின் வந்து சேஞ்ச் ஆகும் உங்களுக்கு இதுவே பேப்பர் டூ அப்படின்னு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்க டெக்னிக்கல் டாபிக் இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அதாவது ஒரு முன்னூறு மார்க் கேக்குறாங்க ரெண்டு மணி நேரம் டைப் தராங்க பட் எல்லாமே வந்து பார்த்தா டெக்னிக்கல் கொஸ்டின் மட்டும் தான் வரும் உங்களுக்கு இதுல பார்ட் ஏ பார்ட் பி பார்ட் சி இருக்கும் உங்களுக்கு பார்ட் ஏ வந்து பார்த்தா எலக்ட்ரிகல் ரெலவென்டான கொஸ்டின் பார்ட் பி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு சிவில் ரெலவெண்ட்டான கொஸ்டின் பார்ட் சி வந்து பார்த்தா மெக்கானிக்கல் ரெலவென்டான கொஸ்டின் நீங்க என்ன டிபார்ட்மெண்ட் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அதுக்கு ரெலவென்டான பேப்பர்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம் மொத்தம் முன்னூறு மார்க் கேக்கிறாங்க ரெண்டு மணி நேரம் டைப் தராங்க பேப்பர் டூ பொறுத்தவரைக்கும் டெக்னிக் டெக்னிக்கல் டாபிக் தான் இம்பார்டன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க உங்களுக்கு சோ உங்களுக்கு எஸ் ஜூனியர் இன்ஜினியரோட எக்ஸாம் பேட்டர்ன் சிலபஸ் இதுல இது மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு மொத்தம் மூணு டிபார்ட்மெண்ட்ல இருந்து மூணு பேப்பர் தான் கேட்கிறாங்க உங்களுக்கு அது மட்டும் இல்லாம அப்ளை வந்து பாத்தோம்னா உங்களுக்கு ட்ரிபிளி மெக்கானிக்கல் சிவில் இது லெவன்த் டிப்ளமோ பிளஸ் இன்ஜினியரிங் ரெண்டு முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம் அந்த மாதிரி எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுல கண்டக்ட் பண்ற ஜூனியர் இன்ஜினியர் பொறுத்தவரையும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைன் பேஸ்ட் டெஸ்ட் தான் உங்களுக்கு அது மட்டும் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் ஒன் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் டூ அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க அதுக்கப்புறம் வந்து மெடிக்கல் டெஸ்ட் இருக்கும் உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிபிகேஷன் இருக்கும் அது மட்டும் இல்லாம ரயில்வே ரெக்யூட்மெண்ட் போர்டில் வந்து பார்த்தா கண்டிப்பா உங்க ஐசைட் ஹியரிங் கெப்பாசிட்டி இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத மெடிக்கல் டெஸ்ட்ல வந்து கன்ஃபார்மா வந்து செக் பண்ணுவாங்க உங்களுக்கு சோ இதுல கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் ஒன் பொறுத்தவரை உங்களுக்கு என்னென்ன டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும் அப்படின்னு பார்த்தா நாலு டாபிக் இம்பார்ட்டன் வந்து கொடுக்குறாங்க உங்களுக்கு மேக்ஸ் ரெலவென்டான கொஸ்டின் ரீசனிங் ரெலவென்டான கொஸ்டின் ஜென்ரல் சயின்ஸ் ரெலவென்டான கொஸ்டின் ஜென்ரல் அவர்னஸ் ரெலவென்டான கொஸ்டின் ஸோ இந்த நாலு டாபிக்ல தான் கேட்கிறாங்க மோஸ்ட்லி ரயில்வே ரெக்யூட்மெண்ட் போர்டில் நீங்க எந்த எக்ஸாம் ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு இந்த நாலு டாபிக்ல தான் கொஸ்டின் வரது பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு குரூப் டி அது மட்டும் இல்லாம என்பிசி இந்த மாதிரியான எக்ஸாம் நீங்க ட்ரை பண்ணாலும் இந்த மாதிரியான டாபிக்ல தான் கொஸ்டின் வரும் ஈவன் நீங்க கான்ஸ்டபிள் எஸ்ஐ இது ட்ரை பண்ணாலும் இந்த நாலு டாபிக்ல தான் கொஸ்டின் வரும் உங்களுக்கு சோ கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் ஒன் போத்தவரையும் ஃபுல் அண்ட் ஃபுல் காமன் டாபிக் இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்குறாங்க டெக்னிக்கலா எந்த கொஸ்டின்மே வராது உங்களுக்கு இதுவே கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் டூ பொறுத்த வரையும் பார்த்தா உங்களுக்கு டெக்னிக்கல் கொஸ்டின் ஒரு நூறு மார்க் கேட்கிறாங்க இதுக்காக காமனான டாபிக்ல வராது அப்படிங்கிறதுல காமனான டாபிக்கும் கேட்கிறாங்க பட் டெக்னிக்கலுக்கும் இம்பார்டன்ஸ் வந்து கொடுக்குறாங்க இப்போ காமனான டாபிக் கூட ஒரு ஐம்பது கொஸ்டின் கேட்கறாங்க அப்படின்னா டெக்னிக்கல் கொஸ்டின் ஒரு நூறு மார்க் கேட்கறாங்க உங்களுக்கு ஸோ காமனான டாபிக் பொறுத்த வரையும் ஜென்ரல் அவர்னஸ்ல இருந்து கொஸ்டின் வருது பிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி ரெலவெண்டான டாபிக் வருது என்வரன்மெண்ட் அண்ட் பொல்யூஷன் கண்ட்ரோல் ரெலவெண்டான டாபிக் வருது இது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் அண்ட் அப்ளிகேஷன் இந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின் வருது ஸோ டோட்டலா இந்த நாலு டாபிக்ல இருந்து ஐம்பது கொஸ்டின்

ரீசனிங்க்கு அதிகப்படியான இம்பார்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க ரெண்டுக்குமே நெகட்டிவ் மார்க் இருக்கு உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் ஒன்னுக்கு நெகட்டிவ் மார்க் இருக்கு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் டூக்கு நெகட்டிவ் மார்க் இருக்கு உங்களுக்கு இதுக்கப்புறம் மெடிக்கல் டெஸ்ட் நடக்கும் அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிபிகேஷன் அதுக்கப்புறம் ட்ரைனிங் ப்ளஸ் போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு

ட்ரை பண்ணி பாக்கலாம் கண்டிப்பா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சாலரிவைஸ் ஜூனியர் இன்ஜினியர் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்ட்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு முப்பத்தாயிரத்துக்கு மேல கிடைக்கும் ஜாப் பெர்மனன்ட் ஆனதுக்கு அப்புறம் அதாவது ஜாயின் பண்ணி டூ இயர்ஸ் அப்புறம் பெர்மனன்ட் பண்ணுவாங்க அப்ப உங்களோட சாலரி ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மேல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சோ காமனான டாபிக் அப்படின்னு எடுத்தா உங்களுக்கு ரெண்டு எக்ஸாம் பொறுத்தவரையும் பார்த்தா உங்களுக்கு ரீசனிங் ரிலவென்டான கொஸ்டின் ஜென்ரல் அவர்னஸ் ரிலவென்டான கொஸ்டின் இந்த மாதிரி ரெண்டு டாபிக் வந்து பார்த்தா உங்களுக்கு காமனா கேக்குறாங்க சோ உங்களுக்கு இன்ட்ரஸ்ட் இருக்கு அப்படினா கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம் பட் இந்த ரெண்டு எக்ஸாம் யாரு ட்ரை பண்ணலாம் அப்படினு பார்த்தா ட்ரிபிள் இ மெக்கானிக்கல் சிவில் இது ரிலெவன்ட்டான டிப்ளமோ முடிச்சவங்களோ டிகிரி முடிச்சவங்களோ இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு எக்ஸாம்க்கு ஒரே டைம் प्रिपरेशन ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படினா கண்டிப்பா கிளியர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மத்த டிபார்ட்மெண்ட் எடுத்தவங்க வந்து பார்த்தா ரயில்வே ரிக்ரூட்மென்ட் போர்டல கனெக்ட் பண்ற ஜூனியர் இன்ஜினியர் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அதுல வேकेंसी அதிக அளவுல இருக்கு உங்களுக்கு சோ உங்களுக்கு இன்ட்ரஸ்ட் இருக்கு உங்களோட ஸ்கில் பேஸ்ல எக்ஸாம் நீங்க செலக்ட் பண்ணி प्रिपरेशन வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் சோ இந்த வீடியோ கண்டிப்பா நிறைய பேருக்கு யூஸ்புல்லா இருக்கும் நினைக்கிறேன் anyway thanks for watching